தமிழ் மகுடம் விருது வழங்கும் விழாவில் அண்ணன் சேர சோழ பாண்டியன், அந்த பாண்டியனே நம்ம அழைத்து இந்த விழாவில் உட்கார வைத்திருக்கிறார். அண்ணன் தம்பி மூணு பேர் சண்டை போடாம ஒரே ஆட்சி அதிகாரத்தை பண்ணியிருந்தா நம்மளை வந்து எந்த ஒரு நபர்களும் நம்மளை வீழ்த்திருக்க முடியாது. சேர சோழ பாண்டியன் தனித்தனியா பிரிச்சு அவர்கள் செய்த தவறால் இன்னைக்கு நம்ம பூரா அழிஞ்சு கிடக்கிறோம். ஒற்றுமையாக செயல்பட்டிருந்தால் நம்மளை ஆரியனும் உள்ளே நுழைந்திருக்க முடியாது, திராவிடனும் உள்ளே நுழைந்திருக்க முடியாது. இன்னைக்கு நம்ம திராவிட சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டு விட்டோம். திராவிடத்தால் நமக்கு தமிழ் தெரியாமலே போய்விட்டது. தமிழ் என்றால் இப்ப யார்கிட்டயாவது போய் கேட்டோம்னா அப்படின்னா என்னன்னு, ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு வந்து தாய் தந்தைன்னா ஒண்ணுதான். நம்ம நம்மளுடைய தெரியாம ஒருத்தவங்க என்னன்னா ஒரு வப்பாட்டி வச்சிருப்பாங்க. இப்ப வப்பாட்டியோட பையன்தான் இந்த திராவிடம். வப்பாட்டிக்கு பிறந்தவன் தான் திராவிடம். ஏன்னா தாய் தமிழுக்கு தமிழ் தாய் தான் நம்ம என்ன சொல்லுவோம், தமிழர்கள் தாயோட இது. வப்பாட்டிக்கு பிறந்தவன் தான் இப்ப நம்மளை ஆள்றான். ஏய் எங்களுக்கு சொத்துல பங்கு இருக்குன்ற மாதிரி நம்மளுக்கு பிறந்தவன் கேட்க மாட்டான். வப்பாட்டிக்கு பிறந்தவன் சொத்துல பங்கு கேட்டு அவன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறான். அவன் தான் கோர்ட்டுக்கு போவான், போனா அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவ்வளவு கேவலமான முதலமைச்சரை நம்ம வச்சிருக்கிறோம். நம்ம போய் என்ன பண்றோம், ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி குடுறாண்டா குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொடுப்பான். ஒன்னா நம்பர் ஐயோக்கிய பையன் என் கூட கேஸ் கூட போடட்டான். நான் வந்து என் கூட பிறந்த அண்ணன் தம்பி சாராயம் குடினா என்ன பண்ண, தூக்கி போட்டு மிதிப்போம். ஒரு முதலமைச்சர் குடிகாரனை உருவாக்குறான். நாளைக்கு காவல் நிலையங்கள்ல என்ன பண்ணணும்னா கருணாநிதி சாராய கடை காவல் நிலையத்துல ஓபன் பண்ணிடணும். ஏன்னா அவ்வளவு கொடூரமா இருக்குது இந்த தமிழ்நாட்டு ஆட்சி. மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துல இந்த இடம் பூரா குப்பையா இருக்கு. ஆடு மாடுகள் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்கன்னா இங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிற பூரா இங்க வந்துதான் மாடு. சரி, அந்த அடையாளமாவது இருக்கட்டும்டான்னு அதையும் கூட என்ன பண்ணிட்டாங்க, யாருன்னே தெரியாத ஒரு நபரை கொண்டு வந்து முதலமைச்சரை வச்சதுனால அவர் பேரை வைக்கிறாங்க. ஏன் அண்ணன் பாண்டியண்ணன் பேரை வச்சிருந்தா கூட நான் வந்து பெருமைப்பட்டிருப்பேன், அது வந்து நம்மளுடைய அண்ணன் கூட பிறந்தவர். நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், வந்தவன் போனவனுக்கெல்லாம் பேர் வைக்கிறோம். நம்ம பேரை வைக்கிறதுக்கு எவன்ட்டையெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்குது. தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரணும்னா நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல வந்து நம்மளுக்கு பிறந்தவனா நம்ம அப்பனுக்கு ஒரிஜினல் குழந்தைக்கு பிறந்தவனான்னு பார்த்து ஓட்டு போடுங்க. ஏன்னா அப்பாட்டி மயனுக்கு ஓட்டு போட்டேன்னா என்ன போடுவேன், அவன் நம்ம வீட்டு சொத்தப்புறம் ஆட்டையை போட்டு போயிடுவான். முதலமைச்சரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் வந்து இன்னைக்கு திமுக ஆட்சி, திராவிட ஆட்சி. அவன் என்ன பண்ணிக்கிறான், ஆரியம் ஆரியத்தை வைவான். ஆனா திராவிடத்துக்கு ஆரியத்துக்கு என்னன்னா கள்ள உறவு இருக்கு. ஆரியனும் திராவிடனும் ஒண்ணுதான். ஒரு அப்பாவுக்கு அவனும் ஒரு அப்பா தான். ஏன்னா அவனும் வந்து நம்மளை ஆட்டையை போடுறதுக்கு வந்தவன் தான். ரெண்டு பேருமே தமிழ் சமுதாய வரலாறு ஆட்டையை போடுறதுக்கு தான் ஆரியமும் திராவிடமும் உள்ளே நுழைச்சு. ஏன்னா அப்ப நீங்க சாமி கும்பிடுறீங்களா, துணூர்ல வச்சுங்க, இது எங்க பாட்டன் போட்டேன் விவசாயம் பண்றாங்க வயக்காட்டுல. விவசாயம் பண்ணையில என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க வந்து அந்த பிடிச்சு நாத்த சாமியை கூப்பிடுவோம். அதை வந்து எங்களுடைய வழி இது. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, குங்குமம்னு வச்சுட்டாங்கன்னா ஒரு இதுன்னு வச்சுட்டாங்கன்னா நம்மளே வந்து இந்துக்கள் நீங்க ஆரியத்தை இது பண்றீங்க. நிறைய பேர் நான் வந்து பாஜக வந்தேன்னா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்மளை திராவிட சங்கின்றான். திராவிடத்தை வந்து அவன் வச்சோம்னா அவன் ஆரிய சங்கின்றான். இவங்க ரெண்டு பேருமே இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஏன்னா அப்பன் பேரு தெரிஞ்சாதானே அவன் வந்து நம்ம கூட சண்டை போட முடியும். ஏன்னா நம்ம வீழ்த்த வேண்டியது ஆரியத்தையும் திராவிடத்தையும். இன்னைக்கு அண்ணன் பாண்டியன் இந்த மண்ணுக்கு வந்து இங்க இருக்கிறவன் அரசாங்கத்துல இருக்கிற முதலமைச்சர் நம்ம அண்ணன் தம்பியா இருந்திருந்தா நேரம் இதை எடுத்து பண்ண வேண்டியது அவன் பண்ணியிருப்பான். ஆனா நம்ம என்ன பண்றோம், ஆள் இல்லாதனால நம்மளே நம்மளை வாழ்த்திக்கிறோம். நம்மளுடைய அடையாளத்தை சொல்றதுக்கே இங்க தயங்க வேண்டியதா இருக்கு. நேரம் வந்து கேரளாவுல ஒரு பங்கன்டா நேரம் வந்து முதலமைச்சர் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு. ஆந்திராவுல ஒரு பங்கன்டா நேரம் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு. கர்நாடகாவுல ஒரு பங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு. தமிழனுக்கு ஒரு பங்கன்னா வாழ்த்துக்களை சொல்ல மாட்டார். ஏன்னா அவங்க வாயிலே வராது, தமிழ்னா என்னன்னே தெரியாது. திராவிடத்தை வீழ்த்துவதற்காக ஆரியத்தையும் திராவிடத்தையும் வீழ்த்துவோம். வருங்கால இந்த இருபத்தாறு வருது, இருபத்தாறுல நீங்க என்ன வேணாலும் அவங்க கொடுக்குற காசை வாங்குங்க, கோட்டரை வாங்க, கோழி பிரியாணி வாங்குங்க, ஆனா ஓட்டு போற தமிழனுக்காக ஓட்டு போடுங்க. நீங்க தான் என்ன பண்றீங்க, உங்களை குடியாரன் ஆக்கிட்டாங்க, நம்ம மாத்த முடியாது. கேட்டானா சொல்ல நான் திறந்து வச்சிருக்கிற அவங்க நாங்களா கூப்பிடுறோம் வந்து குடிக்கிறாங்கன்னு. இந்த குடியாரனை உருவாக்கின முதலமைச்சரை தூக்கி எறிஞ்சிட்டு தமிழ்நாட்டுல உள்ள தமிழனுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவரை உருவாக்குங்க. ஏன்னா நாங்க வந்து இருக்கிற வரைக்கும் நாங்க தமிழன் தமிழன்டுவோம். எங்களுக்கு அப்புறமெல்லாம் யாரும் கத்துறதுக்குலாம் ஆள் இல்லை. கேட்டா என்ன பண்ணா தெரியுமா, உடனே வந்து ரவுடி பையனை தூக்கி எங்க புறப்புற ஒரு பொய் கேஸை போட்டுறான். யாராவது அதை பண்ணிட்டு போலீஸுக்காரனை வந்து என்ன பண்ணாங்கன்னா பொய்யான வழக்கு போடுறதுக்கு வேலைக்காரனா மட்டும்தான் அவன் வச்சிருக்கான். போலீஸ்ல வந்து நேர்மையானவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் ஒன்னா நம்பர் அயோக்கிய பயிலுக்கு தான் இருக்கிறாங்க. நூறு ரூபா கொடுத்தா பொய் வழக்க போடுவாங்க. ஏன்னா காவல்துறையில நேர்மையா இருந்தா திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி எதுவுமே நடக்காது. நம்ம கரெக்டா இருந்தோம்னா அடுத்தவனை கட்டி தட்டி கேட்கலாம். போலீஸுக்காரன் இப்ப ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா கூட ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அப்ப என்ன பண்ண, கொலை பண்ணாலுமே போலீஸுக்கு ஒரு நூறு ரூபா கொடுத்துட்டு போங்கடான்னு. சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய நபர்களை உருவாக்குவோம். இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அழகர்சாமி பாண்டி அவர்களுக்கு தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹலோ.